எதிரிகளுக்கு தோல்விகளும் நெருக்கடியும் மட்டுமே கிடைத்துள்ளது. ஹமாஸ் வெளியிட்டுள்ள புதிய வீடியோ. ஹமாஸின் ராணுவ பிரிவான அல்கசாம் படைப்பிரிவு செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெளியிட்டிருக்கும் வீடியோவில், இஸ்ரேல் படைகளை எதிர்த்து போராளி குழுக்கள் பல இடங்களில் சண்டையிட்டுள்ளன. எழுபத்தாறாவது நாளாக அவர்களை எதிர்கொண்டுள்ளோம். இதுவரை எழுநூற்று நாற்பது ராணுவ வாகனங்களை தகர்த்துள்ளோம். இதன் மூலம் எதிரிகளுக்கு கடும் உயிர் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளோம். கடந்த ஒரு வாரத்தில் ஸ்னைப்பர்கள் பதினைந்து வெற்றிகரமான தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். எதிரிகள் தோல்வி மற்றும் பதற்றத்தில் உள்ளனர். வெற்றி பெற்றுவிட்டதாக காட்டிக்கொள்ள ஏதாவது ஒன்று கிடைக்காதா என தேடி வருகின்றனர். வரலாற்றில் இருந்து அவர்கள் எந்த பாடத்தையும் கற்கவில்லை. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பாளர்கள் தொடர்ந்து முட்டாள்தனத்தை செய்து வருகின்றனர். செய்த தவறையே மீண்டும் மீண்டும் செய்து வருகின்றனர். பாலஸ்தீனியர்களின் நாகரீகம் பற்றி அவர்கள் வரலாற்றில் படிக்கவில்லை. உங்கள் கைதிகள் உங்களுக்கு உயிருடன் வேண்டுமென்றால் முதலில் தாக்குதலை நிறுத்துங்கள். நீங்கள் வீசும் குண்டுகளில்தான் அவர்கள் உயிரிழக்கின்றனர். அவர்கள் உயிருடன் நாடு திரும்ப வேண்டும் என்று நினைத்தால் சண்டையை நிறுத்திவிட்டு பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.